சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 94ஆம் சங்கீதம் 2வது வசனம். பூமியின் நியாயாதிபதியே, நீர் எழுந்து பெருமைக்காரருக்கு பதிலளியும். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்காக பதில் செய்கிறவராக உங்கள் பட்சத்தில் எழுந்தருளுவார். யாருக்கு பதில் செய்வார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற பெருமைக்காரர்களுக்கு தேவன் பதில் செய்ய போகிறார். ஆமென். உங்களுக்காக உங்கள் பட்சத்தில் பதில் செய்கிறவராக எழுந்தருளுகிறவர் அவர்களுக்கு பதிலளிக்க போகிறார். ஆமென். உங்களுக்கு விரோதமாக அக்கிரமக்காரர்கள் எழும்பி அநீதியான காரியங்களை உங்கள் பேரில் சொல்லி பெருமையாய் பெருமையாய் நடந்து உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். கர்த்தர் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மோசேயையும் ஆரோனையும் அனுப்பி தன்னுடைய ஜனங்களை தன்னை ஆராதிக்கும்படி போகவிட வேண்டும் என்று பார்வோனிடத்தில் என்ன செய்தார், பேச சொன்னார். அப்படி பார்வோனிடத்தில் போய் மோசேயும் ஆரோனும் பேசும்போது பார்வோன் தேவனுக்கு விரோதமாக பெருமை பாராட்டி, கர்த்தர் யார், அவரெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது நான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாய் பேசி அவர்களை அனுப்பினான். அப்பொழுது கர்த்தர் எப்படி தெரியுமா அந்த பெருமைக்கார பார்வோனுக்கு எப்படி தெரியுமா பதிலளித்தார்? எகிப்தில் எப்படி தெரியுமா பதிலளித்தார்? 10 வாதைகளை எகிப்து தேசத்தில் அனுப்பினார். ஆமென். அந்த 10 வாதைகளில் எகிப்து முழுவதுமாகவே அழிந்து போகத்தக்கதான ஒரு வாதைகள். அப்படிப்பட்ட தன்னுடைய வல்லமையை அனுப்பி பெருமைக்கார பார்வோனுக்கு தேவன் என்ன செய்தார்? பதிலளித்தார். ஆமென். அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார் இந்த நாளில், உங்களுக்கு விரோதமாய் பெருமைக்காரர்கள் எழும்பி, துன்மார்க்கர்கள் எழும்பி, அக்கிரமக்காரர்கள் எழும்பி அநீதி செய்து கொண்டே இருக்கிறார்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பட்சத்தில் உங்களுக்கு பதில் செய்கிறவராக எழுந்தருளுவார். அவர்களுக்கு எழுந்தருளி என்ன செய்ய போகிறார்? அவர்களுக்கு பதிலளிக்க போகிறார். அவர்களுடைய பெருமைகளை அடங்க பண்ண போகிறார். பார்வோனுக்கு ஆண்டவர் இப்படியாய் பதிலளிக்க தொடங்கிய போது என்ன நடந்தது தெரியுமா? அவனுடைய பெருமையை முற்றிலுமாக அடங்க பண்ணினார். கடைசியாக ஒரு வாதையை அனுப்பினார். தலைச்சன்களை எல்லாம் சங்கரித்த போது அங்கே இருக்க எல்லாருடைய பெருமைகளையும் தேவன் அடங்க பண்ணி பொன்னோடும் பொருளோடும் தன்னுடைய ஜனங்களை அந்த அடிமைப்பட்டிருந்த எகிப்து தேசத்திலிருந்து சந்தோஷமாய் புறப்பட பண்ணினார். அதே போல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களையும் அப்படியாய் புறப்பட பண்ணுகிற ஒரு நாட்கள் உண்டு. உங்களையும் அப்படியாய் சந்தோஷப்படுத்தி விடுதலையாக்குகிற ஒரு நாட்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில சமீபத்தில் வைத்திருக்கிறார். உங்களுக்காக எழுந்தருளி பதில் செய்ய போகிறார்.
உங்கள் பட்சத்தில் எழுந்தருளப் போகிறார். எழுந்தருளி உங்களுக்கு விரோதமாய் இப்படியாய் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் அநீதி செய்து கொண்டிருக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமாக தேவன் எழுந்தருளுவார். உங்கள் பட்சத்தில் எழுந்தருளுவார். அவர்களுக்கு பதில் அளிப்பேன் என்று கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பதில் செய்துவிடக்கூடாது. அவர்கள் நமக்கு விரோதமாக எவ்வளோ காரியங்களை செய்தாலும் நீங்கள் பதில் மட்டும் அவங்களுக்கு என்ன செஞ்சிடாதீங்க, செய்து விடாதீர்கள். ஏன்னா கர்த்தர் உங்கள் பட்சத்தில் எழுந்தருளி உங்களுக்காக அவரே பதில் செய்வார். அவர்களை மனதார மன்னித்து, கர்த்தாவே நீர் அவர்களை பார்த்து கொள்ளும் என்று சொல்லி அவருடைய பொறுப்பில் விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளி பதில் செய்வார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அப்பா, பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற பெருமைக்காரர்களுக்கு நீர் பதிலளிப்பீராக. அக்கிரமக்காரர்களுக்கு நீர் பதிலளிப்பீராக. துன்மார்க்கர்களுக்கு நீர் பதிலளிப்பீராக. தகப்பனே, எங்கள் பட்சத்தில் பதில் செய்கிற தேவனாக நீர் எழுந்தருளுகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அன்றைக்கு பார்வோனின் பெருமையை அடங்க பண்ணின தேவன் இன்றைக்கு எங்களுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய வல்லமையினால் அடங்க பண்ணுவீராக. அமைதியை உண்டாக்குவீராக. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அமைதி வருவதாக, சமாதானம் வருவதாக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.